நான் அரசியலுக்கு வந்த காலத்துல இருந்து எல்லாரையும் ஒன்றிணைந்து செயல்படணும் தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன். தமிழ் முற்போக்கு கூட்டணியோட மேடையை நான் ஏறினேன். காரணம் ஏன்? ஏன்னா மலையக மக்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சி எதிர்கட்சி வேறுபாடு இருக்கக்கூடாது, பொதுவான விஷயங்களுக்கு மக்கள் ஒன்றிணையணும் தான். இப்ப நீங்க சொல்றீங்க மன்னிப்பு கேட்கணும்னு. அதே அப்படி நம்ம பார்த்தா உங்களோட கட்சி ஐம்பத்தி நாலு ஃபேக்டரி எரிச்சாங்க, அதுக்கு நீங்க மன்னிப்பு இப்ப கேட்கறீங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல நம்ம மக்களை, நம்ம சமூகத்தை வந்து இனம் இல்லாத சமூகமாக்குனாங்க இங்க, ஸ்டேட்லெஸ் சிட்டிசன்ஸ். அதுக்கு யாராச்சும் மன்னிப்பு கேட்டாங்களா? இது இருபது வருஷம் போராட்டம் இல்லை, உண்மைக்கு பார்த்தா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தான் நம்மளுக்கு முழுமையா கிடைச்சிச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணு வரைக்கும் மாடு மாதிரி நம்மள நாடு கடத்துறாங்க. இன்னைக்கு ஆமா நம்ம இந்திய அரசாங்கத்துக்கிட்ட நன்றி சொல்றோம். நாங்க யாருமே இந்திய அரசாங்கத்துக்கிட்ட போய் பிச்சை கேட்கல, எங்களுக்கு வீடு கொடுங்க. இந்திய அரசாங்கம் நம்மளை கவனத்துல எடுக்கணும். நான் ஒரே ஒரு விஷயம் இந்த இடத்துல சொல்றேன். என் உரையை தொடங்குறதுக்கு முன்னால கௌரவ உறுப்பினர் கலைச்செல்வி அவர்கள் பேசியிருந்தாங்க. நான் ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு எடுத்து சொல்ல விரும்புறேன். முதல் விடயம், இந்த நோர்வுட் நீங்களே சொல்லியிருக்கீங்க, அந்த நோர்வுட்ல வளங்கள் பத்தாதனால நாங்கள் வந்து தற்காலிகமாக ஹட்டனுக்கு நவுத்தணும்னு. வளங்கள் பத்தல சரி, அதுக்கு நீங்க ஒரு பத்து மில்லியன் நிதி ஒதுக்கீடு செஞ்சு அந்த இடத்த நீங்க செய்யலாம், அது தப்பே கிடையாது. அதே நேரத்துல அந்த வளங்கள் பத்தாத காரணத்தினால ரெண்டு லட்சம் மக்கள் வாழ்ற இடத்துல இருக்கிற காரியாலயத்தை நீங்க ஹட்டன்ல இருக்க புகையிரத்து நிலையத்துக்கு மேல மாத்த பாக்குறீங்க. ஆனா அது நம்ம பேசிக்கணும். கௌரவ உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் சொல் சொல்லியிருந்த மாதிரி ஒரு தீர்மானம் வந்து ஒரு பொது தீர்மானமா இருக்கணும், மக்களோட தீர்மானமா இருக்கணும். ரெண்டாவது விஷயம், நீங்க தீர்மானம் எடுத்தீங்க எடுத்தீங்கன்னு சொல்றீங்க. கௌரவ மஞ்சுள உறுப்பினர் நான் நம்புறேன், நுவரெலியா டிசிசில தெளிவா சொல்லியிருக்காரு, நாங்க தீர்மானம் எடுக்கவில்லை, நாங்க தீர்மானம் எடுக்கவில்லை, நாங்க வந்து பேசி முடிவு பண்ணுவோம், இது வந்து பேசிட்டு இருக்கோம் தான் எங்கள்கிட்ட சொல்லியிருக்காரு. கௌரவ உறுப்பினர் அவர்கள் இங்க இருந்தால் தாராளமா அதுக்கு ஆதாரம் சமர்ப்பிக்க முடியும். இன்னொரு விஷயம், டிசிசியை பொறுத்த வரைக்கும் ஆலோசனை வழங்க முடியும் மத்திய அரசாங்கத்துக்கு. ஆனா தீர்மானங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஒரு தீர்மானம் எடுக்கிறதுக்கு சட்ட சட்ட ரீதியாக எந்த விதமான கட்டமைப்பும் கிடையாது. இதை நான் தெளிவுபடுத்துறதுக்கான தான் சொல்றேன். ஏன்னா எனக்கு புரியுது, ஒரு கட்டத்துல இது இந்த இந்த இது இதுல உங்களுக்கு இருக்கிற கஷ்டம் என்னன்னு. ஏன்னா அங்க வந்து வளங்கள் பத்தல, மக்கள் காத்திருக்காங்க, பிரச்சனைகள் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா உங்க வீட்டுல கூரை ஒழுகுதுன்னா வீடை விற்க மாட்டீங்க, கூரையை சரி செய்வீங்க. அதனால தான் நான் சொல்றேன் கௌரவ உறுப்பினர் அவர்களே, தயவு செய்து இது ஒரு பொதுவான விஷயம். இப்ப நீங்க ஒரு பக்கம் சொல்றீங்க, இல்ல தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நாங்க வந்து இதை கட்சி ரீதியா தீர்மானம் எடுக்கல. நீங்க கட்சி ரீதியா தீர்மானம் எடுத்தீங்கன்னு நான் சொல்லவே இல்லை. ஆனா மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் வந்து அரசாங்கம் நியமிச்ச நபர், ஆளுநர் அரசாங்கம் நியமிச்ச நபர், அங்க இருக்கிற உறுப்பினர்கள் அரசாங்கத்தின் உறுப்பினர்கள். எதிர்கட்சி உறுப்பினர்கள் ஏன் அன்னைக்கு அங்க வர முடியலன்னா இருக்க வேண்டிய டிசிசி மீட்டிங் வந்து தள்ளி போச்சு.
எங்களுக்கு வந்து நாங்க நாலாம் தேதி நான் நம்புறேன், நாங்க எல்லாரும் அங்க வந்திருந்தோம். அப்புறம் எங்களுக்கு இங்கேயும் பட்ஜெட் போயிட்டு இருக்கு, வரவு செலவு திட்டம் இருக்கு, அதனாலதான் அந்த கஷ்டங்கள் இருக்கு. ஸோ அப்படி அந்த தீ அப்படி அந்த தீர்மானம் எடுக்கும் போது எதிர்கட்சி உறுப்பினர்கள் இல்லைன்னா ஒன்றும் இல்லை, நீங்க அதை தள்ளி போட்டிருக்கலாம். உடனே தீர்மானம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. தயவு செய்து இன்னொரு விஷயமும் நீங்க கவனத்தில் எடுத்துக்கங்க. இன்னைக்கு நோர்வூடை பொறுத்த வரைக்கும் நோர்வூட்ல இருக்க மக்கள் உண்மைக்கும் அவர்கள் கஷ்டப்படுவாங்க. இன்னைக்கு வந்து அவங்க கையெழுத்து மூலியமா ஒரு பெட்டிஷனும் சைன் பண்ணிட்டு இருக்காங்க. அது கட்டாயம் நாங்கள் சமர்ப்பிக்கிறோம் பாராளுமன்றத்துக்கு. அதுல உங்களுக்கு தெரியும் மக்களோட எண்ணம் என்னன்னு. அதனால இந்த தவறான முடிவை தள்ளி போடுங்கன்னு தான் நான் சொல்றேன். பேசி ஒரு பொதுவான தீர்மானத்துக்கு வரும். அதே மாதிரி நான் என்னோட உரையை தொடங்குறதுக்கு முன்னால இன்னைக்கு இந்த சபையில இந்த விவாதத்துல சில குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுச்சு. உண்மைக்கு சொல்லணும்னா கௌரவ உறுப்பினர் அவர்கள், கௌரவ உறுப்பினர் கலைச்செல்வி அவர்கள் கிட்ட நான் ஒரு விஷயம் சொல்றேன். நீண்ட நாளா நீங்க அரசியல்ல இருந்திருக்கீங்க.
வரவு செலவு நடக்கிறது வந்து பிப்ரவரி மாசத்துக்கு பிறகு, பிப்ரவரி பதினேழுக்கு பிறகு. ஏன்னா இது எடுக்கப்பட்டது வந்து தீர்மானம் இல்லை, தற்காலிகமா அந்த செயலகத்தை ஹட்டனுக்கு கொண்டு வரதுக்கான கலந்துரையாடல் ஏற்பட்டது வந்து ஜனவரி மாதம் முப்பத்தோராம் தேதி. சரியா? சரியா? கொஞ்சம் இருங்க. ஆ.
ග- ගරු ජීවන් තොණ්ඩමන්.
தயவு செய்து நுவரேலியா மாவட்டத்துல இருக்க டிசிசி மீட்டிங்கோட மினிட்ஸை எடுத்து பாருங்க. கௌரவ மஞ்சுள் அவர்கள் தெளிவா சொன்னாரு, நாங்க தீர்மானம் எடுக்கவே இல்லை, ஆலோசனை தான் எடுத்தோம். நீங்க தான் இப்ப சொன்னீங்க தீர்மானம்னு. நான் விவாதத்துக்கு வரல, நான் உங்கள்கிட்ட எடுத்து சொல்றேன் என்ன நிலவரம்னு. ஏன்னா நான் அந்த மீட்டிங்ல இருந்தேன், டிசிசி மீட்டிங்ல, இப்ப நடந்த டிசிசி மீட்டிங்ல. ஆகவே நான் இதுல திருப்பியும் சொல்றேன், இதுல வந்து அரசாங்கத்தை விமர்சிக்கணும், அரசாங்கத்தை கீழே போடணும், அது என்னோட எண்ணம் கிடையாது. ஒரு ஒரு விஷயம் இருக்கு, நானும் மக்கள் பிரதி தான், மக்கள் எனக்கும் வாக்களிச்சிருக்காங்க. அந்த அந்த உரிமையோட தான் நான் சொல்றேன். ஒரு பொதுவான தீர்மானம் எடுக்கணும், அது கலந்துரையாடி முடிவெடுப்போம் தான் நான் சமூகமா சொல்றேன். அவ்வளவுதான் விஷயம். நீங்க வந்து தவறு அதெல்லாம் நான் சொல்ல வரல. இப்ப கௌரவ உறுப்பினர் அவர்களே, நான் இன்னும் ஒரே ஒரு விஷயம் சொல்லணும் உங்ககிட்ட. நான் சொன்ன அப்புறம் நீங்க ஒரே தெரியா அதுக்கு பதில் சொல்லுங்க, பிரச்சனையே இல்லை. நீண்ட நாளா நீங்க அரசியல் இருக்கீங்க, எனக்கு உங்க மேல நிறைய மரியாதை இருக்கு. நுவரேலியா மாவட்டத்துல தன் நீங்க தனியா இவ்வளவு காலம் தேசிய மக்கள் சக்திக்கு போராடி வேலை செஞ்சிருக்கீங்க. ஆனா சில விஷயம் நீங்க சொன்னீங்க, அதை என்னால ஏற்றுக்கொள்ள முடியாது. மன்னிப்பு கேட்க சொன்னீங்க. இது வரைக்கும் வந்திருக்க மலையக பிரதிகள் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல நம்ம மக்களை, நம்ம சமூகத்தை வந்து இனம் இல்லாத சமூகமாக்குனாங்க இங்க, ஸ்டேட்லெஸ் சிட்டிசன்ஸ். அதுக்கு யாராச்சும் மன்னிப்பு கேட்டாங்களா? இருபது வருஷம் போராட்டம், இது இருபது வருஷம் போராட்டம் இல்லை, உண்மைக்கு பார்த்தா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தான் நம்மளுக்கு முழுமையா கிடைச்சிச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணு வரைக்கும் மாடு மாதிரி நம்மளை நாடு கடத்துறாங்க. இன்னைக்கு ஆமா, நம்ம இந்திய அரசாங்கத்துக்கிட்ட நன்றி சொல்றோம். நாங்க யாருமே இந்திய அரசாங்கத்துக்கிட்ட போய் பிச்சை கேட்கல எங்களுக்கு வீடு கொடுங்கன்னு. இந்திய அரசாங்கம் நம்மளை கவனத்துல எடுக்கணும். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல இந்திய அரசாங்கமும் இலங்கை அரசாங்கமும் சேர்ந்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஒரு நபர்கள் நாடு கடத்துறாங்க. அதுக்கு யார் மன்னிப்பு கேட்க போறோம்? அது மட்டும் இல்லாம இன்னைக்கு உங்க எல்லாரும் இந்த ஆசனத்துல உட்கார்ந்திருக்க வைக்கிற அந்த ஆசிரியர்கள், அந்த ஆசிரியர் சமூகம் மலையகத்துல ஸ்ரீபாத காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் யார் கொண்டு வந்தா? அதுக்கு மன்னிப்பு கேட்க சொல்றீங்களா? இல்லாட்டி நான் இன்னும், ஏன்னா நான் வந்து ஒரே ஒரு விஷயம், நான் ஆக்ரோஷமா இங்க வந்து பேசணும் அது என் எண்ணம் கிடையாது. ஆனா இது வரைக்கும் நம்ம வந்து ஒரு ஒரு பொது உணர்வோட வேலை செய்யணும்னு நினைக்கிறோம். ஆனா திருப்பி திருப்பி தொடர்ச்சியாக ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை சொல்லிட்டே இருந்தா அப்புறம் நம்மளால முன்னால போக முடியாது. இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட வெளிப்படையாவே சொல்றேன், அரசியல் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆளுங்கட்சி எதிர்கட்சி இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அதே நேரத்துல ஒரு பின்தங்கின சமூகம் அப்படி இருக்கும்போது அதுல வந்து நம்ம அரசியல் வேறுபாடுகள் பார்க்க கூடாது. நான் அரசியலுக்கு வந்த காலத்துல இருந்து எல்லாரையும் ஒன்றிணைந்து செயல்படணும் தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன். தமிழ் முற்போக்கு கூட்டணியோட மேடையை நான் ஏறினேன். காரணம் ஏன்? ஏன்னா மலையக மக்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சி எதிர்கட்சி வேறுபாடு இருக்கக்கூடாது, பொதுவான விஷயங்களுக்கு மக்கள் ஒன்றிணையணும் தான் நான் ஏறினேன். இப்ப நீங்க சொல்றீங்க மன்னிப்பு கேட்கணும்னு. அதே அப்படி நம்ம பார்த்தா உங்களோட கட்சி ஐம்பத்தி நாலு ஃபேக்டரி எரிச்சாங்க, அதுக்கு நீங்க மன்னிப்பு இப்ப கேட்கறீங்களா? நான் வந்து இங்க திருப்பி சொல்றேன், குறை சொல்ல நான் வரல. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தீர்வு எடுக்கணும் தான் நான் பாக்குறேன். கௌரவ கௌரவ அம்பிகா உறுப்பினர் அவர்கள் வந்து ஒரு விஷயம் முன் வச்சிருந்தாங்க. இங்க சபை தலைவர் இருக்கனால நான் அவர்கிட்ட அதை தெளிவுபடுத்திடுறேன். ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்திய அரசாங்கம் நம்மளுக்கு வீடு திட்டத்துக்கு கொடுத்த நிதி, அதே மாதிரி இலங்கை அரசாங்கம் ஊடாக நம்மளுக்கு கிடைச்சிருக்க நிதி என்ன ஆச்சுன்னு தெரியலன்னு அதுக்கு நான் அதுக்கு நான் தெளிவுபடுத்துறேன். இப்ப கௌரவ சபை தலைவர் அவர்களே, என் கையில இருக்க ஆவணங்கள் அனைத்தையும் நான் வந்து இப்ப டேபிள் பண்ற பார்லிமெண்ட்ல. கிட்டத்தட்ட இந்த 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 வீடு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் நான் ரெண்டாயிரத்தி இருபதுல பாரோ எடுக்கும் போது மறுபடியும் சொல்றேன், நான் வந்து இங்க முன்னாள் அமைச்சரையோ வேற யாரையோ குறை சொல்லல, யதார்த்தத்தை சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபதுல நான் அமைச்சரை பாரோ எடுக்கும் போது நாலாயிரம் வீடு திட்டம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி சொச்ச வீடுகள் தான் முடிக்கப்பட்டிருந்துச்சு. சில வீடுகள் வந்து மின்சார வசதி இல்லாம தண்ணி வசதி இல்லாம இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த கஷ்டமான நிலையில தான் நான் நான் பாரோ எடுத்தேன். அப்ப நான் ஒரு ராஜாங்க அமைச்சரா இருந்தேன். கௌரவ பிரதீபன் அவர்களுக்கு தெரியும், ஒரு அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர் பதவி இல்லைன்னா எவ்வளவு சிரமம்னு மலையகத்துல வேலை செய்யறதுக்கு. அது தவறுன்னு நான் சொல்லல, ஆனா அது கொஞ்சம் கஷ்டம்தான். அப்படி இருக்கும்போது ஒரு ராஜாங்க அமைச்சரா இருந்து என்னால முடிஞ்ச அளவு இருக்கிற வீடு திட்டத்தை நான் முழுமையா முடிச்சேன். இப்போ அதுக்காண்டி அதுக்காண்டி இருக்க அது அதுக்காண்டி நான் சமர்ப்பிக்கிற ஆவணத்துல கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முன்னூத்தி இருபத்தி ஒன்பது வீடுகளை நான் ஆரம்பிச்சேன். இது வந்து இலங்கை அரசாங்கத்தோட நிதியில. ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழு வீடுகள் கட்டப்பட்டு மக்கள் பாவனைக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்தியா வீடு திட்டத்துக்கு அடியில ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஓரு வீடுகள் கட்டப்பட்டு மக்கள் பாவனைக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கு. நான் அமைச்சியிலிருந்து ஒரே ஒரு வருஷம் தான் ராஜினாமா செஞ்சேன். நான் ராஜினாமா செஞ்ச அந்த வருஷம் வெறுமனே பதினாலு வீடுகள் தான் கட்டப்பட்டு. இப்ப ஆட்சி மாற்றம் வரத்துக்கு முன்னால ஆட்சி மாற்றம் வரத்துக்கு முன்னால இந்திய அரசாங்கத்தின் ஊடாக இருக்கிற இந்த ஆயிரத்தி முந்நூறு வீடுகள், ஒரு கேள்வி இருக்கு, ஏன் இவ்வளவு இழுத்தடிக்கப்பட்டுச்சுன்னு. கௌரவ அமைச்சர் சமந்த வித்யாரத்ன அவர்களுக்கு இந்த விஷயம் தெரியும் நான் நம்புறேன். ஒரு வீடு நாங்க பாரோ எடுக்கும் போது ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். கொரோனா மற்றும் பொருளாதார நெருக்கடி வந்த பிற்பாடு அதே வீடு வந்து ஐநூத்தி ஐம்பது சதுரடி அதே வீடு வந்து முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபாய் தொட்டுச்சு. சிமெண்ட் விலை அதிகரிச்சிச்சு. முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபாய் தொட்டோன்னு இலங்கை அரசாங்கத்தோட நிதியை வேணா நம்ம கொஞ்சம் மாத்தி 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 அதிகரிக்கலாம், குறைக்கலாம், அது நம்ம அரசாங்கத்தோட விஷயம். இந்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க நம்மளுக்கு வழங்கின நிதியில ஏதாச்சும் ஒரு அதிகரிப்பு தேவைப்பட்டுச்சுன்னா நம்மளுக்கு மறுபடியும் அந்த ஆவணத்தை டெல்லிக்கு அனுப்பி டெல்லியில இருந்து அப்ரூவல் எடுத்த அப்புறம் தான் நம்மளால வேலை செய்ய முடியும். அது ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் வேலை இல்லை. நான் வந்து ஒரு வருஷமா பதினெட்டு கடிதங்கள் அனுப்பி அந்த நிதி ஒதுக்கீடை ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரத்துல இருந்து இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய்க்கு அதிகரிச்சேன். இப்ப அதிகரிச்சது மட்டும் இல்லாம அதிகரிச்சது மட்டும் இல்லாம இந்த ஆயிரத்தி முந்நூறு வீடுகளுக்கும் அந்த புதிய நிதி அதிக அதிகரிப்பை நாங்க அமுல்படுத்துறோம். ஆனாலும் நான் அந்த அமைச்சு ஆசனத்துல இறங்குறதுக்கு முன்னால் அறுநூறு வீடுகளை நாங்க தொட தொடங்கி இருக்கோம். கட்டாயம் நீங்க முடிப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதே போன்றுதான் காணி உரிமை சம்பந்தமான விடயம். நாங்க ஒவ்வொரு பாராளுமன்ற அமர்வுலையும் அதை பத்தி பேசிட்டு இருக்கோம். காணி உறுதி பத்திரங்கள் நீங்க வழங்கி இருக்கீங்க, அதுக்கு நான் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது நான் பாராட்டி ஆகணும் இந்த இந்த தருணத்துல. ஆனா அதே நேரத்துல நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு இன்னொரு எட்நூறு காணி உறுதி பத்திரங்கள் தயாராக தயாராக இருக்குன்னு நான் நம்புறேன். அதுக்கு எல்ஆர்சி சேர்மனோட கையொப்பம் தேவை. தயவு செய்து கௌரவ அமைச்சர் அவர்களே அதை நீங்க கொஞ்சம் அமுல்படுத்திட்டா மக்களுக்கு அது போய் சேரும். ஆனா இதுல ஒரே ஒரு விஷயம் நான் கேட்க விரும்புறேன். அதாவது கௌரவ அமைச்சரா இருக்கட்டும், இல்லாட்டி கௌரவ சபை தலைவரா இருக்கட்டும், உங்களோட தேர்தல் விஞ்ஞாபனத்துல காணி உரிமை மக்களுக்கு வழங்குவீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதாவது மலையக மக்களுக்கு காணி உரிமை வழங்குவீங்கன்னு. இப்ப எங்களுக்கு என்ன தெரிஞ்சாகணும்னா, நீங்க காணி உரிமையை வழங்குறீங்களா இல்லையா? ஏன்னா வரவு செலவு திட்டத்துல காணி உரிமை காணி உறுதி பத்திரங்கள் காண்டி காணி உறுதி பத்திரங்கள் வழங்குறதுக்காண்டி காண்டி வச்சிருக்க நிதி ஒதுக்கீடு இல்லை. அப்படி இருக்கும்போது அதை நீங்க கட்டாயம் தெளிவுபடுத்தி ஆகணும். அது மட்டும் இல்லாம நாங்க ஏன் இந்த காணி உரிமையை மறுபடியும் மறுபடியும் சொல்றோம்னா, அரசியல் ரீதியான விஷயம் இல்லை. இன்னைக்கு இப்ப வந்த சில குற்றச்சாட்டுகள் கூட, வீடுகள் வந்தா அரசியல் ரீதியா தரோம், கட்சி ரீதியா தரோம் அப்படின்னு தான் குற்றச்சாட்டுகள் வருது. நான் ஒரே ஒரு விஷயம் உங்க எல்லார்கிட்டையும் தெளிவுபடுத்துறேன், கொஞ்சம் நீங்களும் நீங்க எல்லாரும் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஒரு தோட்டத்துல பத்து சதவீதமான மக்களுக்கு மட்டும்தான் அந்த வீடு போய் சேருது. பாக்கி தொண்ணூறு சதவீதம் இன்னும் வீடு இல்லாம தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு இந்திய அரசாங்கம் மூலியமா பத்தாயிரம் வீடு இருக்கு. இலங்கை அரசாங்கம் மூலியமா இந்த வருஷத்துக்கு முன்னூத்தி எண்பத்தி ஏழு வீடுகள் தான் கட்ட முடியும். எழுநூத்தி அறுபத்தி ஏழு மில்லியன் நிதி ஒதுக்கீடு இருக்கு. அப்படி இருக்கும்போது பாக்கி ரெண்டு லட்சம் மக்களுக்கு நம்ம என்ன பதில் சொல்ல போறோம்?
இது வந்து நீங்க இப்பதான் அரசாங்கத்தை பாரம் எடுத்திருக்கீங்க, கட்டாயம் உங்களுக்கு அந்த நேரம் இருக்கும். ஆனா நான் வந்து ஒரே ஒரு மீண்டும் ஒரு ஆலோசனை முன்வைக்கிறேன். தயவு செய்து இருக்கிற ரெண்டு லட்சத்தி நாலாயிரம் ஹெக்டேர் மக்களுக்கு நீங்க பத்து பர்சன்ட் கொடுத்தா ஐயாயிரம் ஹெக்டேருக்குள்ளார தான் போகும். நாங்க வந்து தேயிலையை கலட்டிட்டு மக்களுக்கு காணியை கொடுங்கன்னு சொல்லுவோம். தரிசு நிலங்கள் இருக்கு, இடத்த ஐடென்டிஃபை பண்ண முடியும், சர்வே பண்ண முடியும். ஆனா இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, இது வந்து அரசியல்வாதியோட தவறோ தொழிற்சங்கவாதியோட தவறோ கிடையாது. இது யாரோட சூழ்ச்சினா பெருந்தோட்ட நிறுவனத்தின் சூழ்ச்சி. அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த இடத்த அவங்க மட்டும்தான் வச்சுக்கணும். அவங்க தோட்டத்துல வேலை செஞ்சா மட்டும்தான் அங்க வாழ முடியும். அப்படி இருக்கும்போது மக்களுக்கு நியாயமான தீர்வு கிடைக்க மாட்டேங்குது. நீங்க வந்து இப்ப வீடு கட்டுறீங்க, இந்த இப்ப கபரகலையில நாளைக்கு நீங்க அடிக்கல் நாட்டுறீங்க, வரவேற்கிறோம். ஆனா கபரகலையில வந்து நீங்க வீடு வழங்குறீங்க, ஆனா சுத்தி இருக்க எஸ்டேட்டுக்கு நான் ஏன் இதை சொல்றேன்னா, காணி பொதுவா எல்லாருக்கும் வழங்க முடியும், ஆனா வீடு திட்டம் எல்லாருக்கும் வழங்க முடியாது. நான் வந்து சொல்றேன், என்னோட மக்களை பொறுத்த வரைக்கும், நம்மளோட மக்களை பொறுத்த வரைக்கும் வீடு இலவசமா கொடுக்கறத விட வீடு கட்டுறதுக்கு வாய்ப்பை உருவாக்குங்க, அதுக்கு பேர் தான் வளர்ச்சி. நான் ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் மக்களுக்கு வந்து பொருளாதார நெருக்கடி இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல, அரசாங்கத்துக்கும் பொருளாதார நெருக்கடி இருக்கு. இது நம்மளுக்கு நிரந்தர தீர்வா அமையாது. இப்ப இந்த இந்திய அரசாங்கத்தோட பத்தாயிரம் வீடு முடிச்சோன்னே அதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம்? ஆனா நீங்க இன்னைக்கு அந்த காணி உறுதி பத்திரம் வழங்குற திட்டத்தை நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா எனக்கு நம்பிக்கை இருக்கும், உங்களால அஞ்சு வருஷத்துக்குள்ளார ரெண்டு லட்சம் மக்களுக்கு நீங்க காணி உறுதி பத்திரங்கள் வழங்க முடியும். அதுக்கு முழுமையான ஒத்துழைப்பு தரும். நான் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸுக்கு மட்டும் நான் பேசல, தமிழ் முற்போக்கு கூட்டணி சார்பாக தான் நான் பேசுறேன். இன்னைக்கு வந்து வர நான் இன்னைக்கு உங்கள்கிட்ட வெளிப்படையாவே சொல்லணும்னா, எதிர்த்தரப்புல இருக்க மலையக கட்சிகளை பொறுத்த வரைக்கும் முழுமையான ஆதரவு நாங்க உங்களுக்கு கொடுக்கிறோம். நாங்க வந்து எந்த விதமான பதவியும் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கல, எந்த விதமான பட்டமும் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கல, முழுமையான ஆதரவு கொடுக்குறோம். காணி உரிமையை நீங்க வழங்குங்க. அப்படி பண்ணா மக்கள் கை கூட்டி கும்பிடுவாங்க உங்களை. ஏன்னா இந்த காணி உரிமை திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நேத்து ஆரம்பிச்ச திட்டம் இல்லை. இது வந்து ஜீவன் தொண்டமான் ஆரம்பிச்சதோ, இல்லாட்டி கூட்டணியில இருக்க முன்னாள் அமைச்சர்கள் ஆரம்பிச்சதோ, இல்லாட்டி மறைந்த தலைவர்கள் ஆரம்பிச்சதோ கிடையாது. இது வந்து கிட்டத்தட்ட அறுபது வருஷமா நாங்க கோரிக்கை வச்சுட்டு இருக்கோம். பல்வேறு சிவில் அமைப்புகள், பல்வேறு என்ஜிஓஸ், பல்வேறு பல்வேறு சர்வதேச அமைப்புகள் இதை தான் முன் வச்சிருக்காங்க. எந்த நீங்க எந்த நாடை எடுத்து பார்த்தா கூட ஒரு பின்தங்கின சமூகம் இருக்குன்னா அவங்கள வந்து அந்த அந்த நாட்டோட ஃபேப்ரிக் உள்ளார உள்ளடக்கிறதுக்கு முதல்ல பண்ணி தர்றது அந்த காணியை தான் கொடுப்பாங்க.
அப்படி இருக்கும்போது தயவு செய்து அதை நீங்க கருத்தில் எடுத்து தீர்வை பெற்றுக் கொடுப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன். அது மட்டும் இல்லாம நாங்க வந்து இந்த இடத்துல நான் ஒரே ஒரு ஒரு விஷயம் கட்டாயம் நான் இந்திய அரசாங்கத்துக்கு நான் இந்த இடத்துல நன்றி சொல்லி ஆகணும். ஏன்னா நம்ம நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். ஆனா முக்கியமா ரெண்டு விஷயம் இந்த இடத்துல நான் சொல்லி ஆகணும். இந்திய அரசாங்கத்தின் ஊடாக நாங்க வந்து நான் நம்புறேன் ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு முன்னால கௌரவ பாரத பிரதமரை சந்திக்கும் போது அவர் வந்து இர மலையக மக்களோட இருநூறாவது வருஷத்துக்கு மூவாயிரம் மில்லியன் நிதி ஒதுக்கீடு கொடுத்துருந்தார். அதுல நாங்க முக்கியமான ஒரு ப்ரோக்ராம் ஒன்று கொண்டாந்தோம். இதையும் தயவு செய்து ஒரு ஆலோசனை எடுத்துக்கோங்க. ஸ்டெம் டீச்சர் ட்ரைனிங் ப்ரோக்ராம்னு ஒன்று கொண்டு வந்திருந்தோம். இது வரைக்கும் மலையகத்துல நடந்த ஒரு சக்சஸ்ஃபுல் ப்ரோக்ராம்னா அது. பத்தொன்பது டீச்சர்ஸ் வந்திருந்தாங்க இந்தியாவிலிருந்து. அவங்களுக்கு நான் தலைவணங்கி நன்றி சொல்றேன். ஏன்னா அவங்க குடும்பத்தை விட்டு பெரும் கஷ்டத்துல இங்க கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசம் காலம் நான் நம்புறேன், ஆறு மாசம் காலம் இங்க வந்து வாழ்ந்து மக்களோட வாழ்ந்து ஒவ்வொரு ஸ்கூல்லையும் குழந்தைங்களுக்கும் டீச்சர்ஸ்க்கும் ட்ரைனிங் கொடுத்திருந்தாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூறு டீச்சருக்கு ட்ரைனிங் கொடுத்திருந்தாங்க நானூறு தோட்டப்புற பாடசாலைகள்ல. அதே மாதிரி இது இருபத்தி மூணாம் தேதி ஜூலைல இருந்து இருபத்தி அஞ்சாம் தேதி அக்டோபர் வரைக்கும் இருபத்தி நாலு மில்லியன் செலவு இருபத்தி நாலு மில்லியன் செலவு பண்ணி மக்களுக்கு இது வழங்கப்பட்டு இந்த ப்ரோக்ராம். அதுக்கும் நான் மன்னிப்பு கேட்டுறேன். அதே மாதிரி ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் ப்ரோக்ராமும் இருக்கு. இந்த ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் ப்ரோக்ராமை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம், இன்னைக்கு இந்த ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் ப்ரோக்ராமை வந்து நான் அமைச்சராக இருக்கும்போது அதை நாங்கள் பிரிச்ச விடும். நுவரேலியால நாற்பத்தி ஆறு ஸ்கூலுக்கு, கண்டியில ஏழு ஸ்கூலுக்கு, பதுளையில ஏழு ஸ்கூலுக்கு, மொத்தமாக அறுபது ஸ்கூலுக்கு நாங்கள் அதை பிரிச்சிருக்கோம். இதை நாங்கள் பிரிச்சது அரசியல் ரீதியா இல்லை அரசியல் நோக்கத்தோட நாங்கள் இப்படி பிரிக்கல. இப்படி நாங்கள் பிரிச்சிருக்கிறதுக்கு காரணம் எந்தெந்த ஸ்கூல்ல அதிகமான அளவு குழந்தைங்க இருக்காங்க அந்த பாப்புலேஷனை வச்சு தான் நாங்கள் பிரிச்சிருக்கோம். இப்போ என்னோட ஆலோசனை கௌரவ அமைச்சர் அவர்களே, இதை நீங்க மாத்த போனீங்கன்னா அது இன்னும் ஒரு ஒரு வருஷம் தள்ளி போகும். ஏன்னா இது நம்ம நிதி ஒதுக்கீடுல நடக்கல. அதையும் நீங்க கொஞ்சம் கருத்தில் எடுத்துக்கங்க. எதுக்கும் கட்டாயம் முழுமையான ஆதரவு கொடுக்குறோம். இதுக்கு எம்ஓயூ சைன் பண்ணியிருக்கோம். இதை நீங்க உடனே அமல்படுத்தினா இங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஒரு பெரிய நன்மை கிடைக்கும்னு நான் நம்புறேன். இப்ப இந்த பிரஜாசக்தி நிறுவனத்தை பத்தி ஒரு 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 விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. மன்னிக்கணும், பிரஜாசக்தியை பத்தி ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. என்னன்னா, இவ்வளவு காலமா ஒண்ணுமே பிரஜாசக்தியில செய்யல. நான் மீண்டும் சொல்றேன், நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சராக இருந்தேன். ஆனா ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ஆளுங்கட்சியில இருந்தாலும் பல்வேறு சிரமத்துக்கு மத்தியில, பல்வேறு கஷ்டத்துக்கு மத்தியில, பொருளாதார நெருக்கடியா இருக்கட்டும், கொரோனா தொற்று நோயா இருக்கட்டும், பிரஜாசக்தி ஊடாக தான் நாங்கள் நிறைய வேலை திட்டத்தை பண்ணியிருந்தோம். அந்த தகவல் முழுமையா அமைச்சியிலே இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா ஆஹ் கிட்டத்தட்ட பதினாறாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஆறு குடும்பங்களுக்கு நாங்க வந்து நிவாரணம் வழங்கியிருந்தோம். அது அது மட்டும் இல்லாம ஆஹ் தாய்வான் அரசாங்கத்துக்கும் நான் இந்த இடத்துல நன்றி சொல்லி ஆகணும். அவங்க வந்து முப்பத்தி மூவாயிரம் குழந்தைங்களுக்கு முப்பது கிலோல அரிசியும் வழங்கியிருந்தாங்க நன்கொடை. அவங்களுக்கும் நான் இந்த தருணத்துல என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பிரஜாசக்தி ஊடாக நாங்கள் பிரஜா வித்யான்னு ஒரு ப்ரோக்ராம் ஒன்று ஆரம்பிச்சோம். அது மூலியமா கொரோனா தொற்று நோய் போயிட்டு இருக்க காலப்பகுதியில குழந்தைங்களோட படிப்பு பாதிக்கப்பட்டுச்சு, அவங்களோட கல்வி பாதிக்கப்பட்டுச்சு. அதனால நாங்க வந்து பிரஜா வித்யா ப்ரோக்ராம் ஊடாக கிட்டத்தட்ட எட்டாயிரம் குழந்தைங்களுக்கு நாங்க வந்து கல்வி வழங்கணும். அந்த அ- அந்த ப்ரோக்ராமை வெற்றிகரமாக நடத்தி மு நடத்தி முடிச்ச ஆசிரியர்கள் அவங்களோட பொன்னான நேரத்தையும் பாவிச்சு தான் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கும் நான் என் நன்றி இந்த இடத்துல தெரி- தெரிவிச்சுக்கிறேன். பிரஜாசக்தியை பொறுத்த வரைக்கும் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். பிரஜாசக்தி மேல இவ்வளோ அக்கறை காமிக்கிறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா சொல்ல விட செயல் சிறந்தது. பிரஜாசக்தி ஒன்றும் நடக்கல ஒன்றும் நடக்கலன்னு சொல்றீங்க. பட்ஜெட்ல நீங்க பிரஜாசக்தி பேரே போடலையேங்க. அதே ஏதாச்சும் நீங்க சொல்றீங்க சுயதொழில் செய்யணும், அது மூலியமா இளைஞர் யுவதிகளுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கணும். சரி, நிதி ஒதுக்கீடு இருந்தா தானே பண்ணுவீங்க. அதுக்கு நீங்க பட்ஜெட் நிதி ஒதுக்கீடு ஒரு மாதிரி இருக்கு, நீங்க சொல்ற விஷயம் இன்னொரு மாதிரி இருக்கு. அதனால நான் சொல்றேன், தெளிவுபடுத்திட்டு வந்து உங்களோட குறைய சொல்லுங்க. எங்களால முடிஞ்ச அளவு பதில சொல்றோம். ஒரே ஒரு விஷயம், இது அரசியல் மேடை கிடையாது, இது வந்து பாராளுமன்றம். அப்படி இருக்கும்போது தயவு செய்து இந்த குறை சொல்றதை கொஞ்சம் ஒதுக்கிட்டு நம்ம எப்படி முன்னால போக போறோம்னு சிந்திச்சு பாருங்க. இப்ப மினிஸ்ட்ரியில கூட Honorable Member, I would also like to take this time to thank the staff in the ministry who uh, had helped me out a lot during my first year as a minister. And especially, I, w- I would also like to inform the minister that you do have very experienced and uh, good intentioned staff. For example, there's Mister Wahabdeen, Miz Deepti, Miz Bangamu, all of them, they have traveled with me on this particular program where we have identified what is required for the plantation, regardless of whichever party comes into politics. We have a firm short-term, mid-term, and a long-term plan. And if that is implemented, we will be seeing changes in the fields of education and healthcare specifically. And I, once again, I would like to take this time to thank them, and I wish you all the best, Honorable Minister. இறுதியாக ஒரே ஒரு வீடியோ நான் இங்க சொல்ல விரும்புறேன். இந்த சம்பள பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் சம்பளத்தை அதிகரிக்கிறது ஒரு சுலபமான வேலை கிடையாது. ஏன்னா ம- நாட்டுல வாழ்ற மக்களுக்கும் தெரிஞ்சாகணும், குறிப்பா மலையக மக்களுக்கும் தெரிஞ்சாகணும். இலங்கை அரசாங்கத்தால மக்களோட சம்பளத்தை அதிகரிக்க முடியாது. ஏன்னா இலங்கை அரசாங்கத்தால அழுத்தம் கொடுக்க முடியும். காரணம் என்னன்னா, இந்த பெருந்தோட்ட நிறுவனங்கள் வந்து பிரைவேட் செக்டர்.
நம்ம வந்து எதிர்கட்சியில உட்கார்ந்துருக்கனால நான் சொல்லிட்டு இருக்க முடியாது, இல்ல இல்ல அரசாங்கம் அதிகரிக்கணும் அரசாங்கம் அதிகரிக்கணும். எனக்கு அந்த மாதிரி அரசியல் செய்யணும்னு எனக்கு அவசியம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு அழுத்தம் கொடுத்து தான் சம்பளத்தை அதிகரிச்சாகுது. இன்னைக்கு வந்து ஆயிரத்தி முந்நூத்தி அம் ஆயிரத்தி முந்நூத்தி ஐம்பது ரூபா அடிப்படை சம்பளம் வழங்குறோம். ரெண்டாயிரத்தி இருபதுலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலையும்
ගරු මන්ත්‍රීතුමා විනාඩියක් කාලයක් තියෙන තව.
Thank you. நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுலையும் மன்னிக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் வரலாறுலேயே அதிகமான அளவு சம்பள அதிகரிப்பை நான் வழங்கினேன். அது காரணம் என்னன்னா தொழிற்சங்க பலத்தை பாவிச்சு தான் நாங்கள் வழங்கினோம். அப்ப உங்களோட தொழிற்சங்கம் அதை ஏத்துக்கல. இப்ப இன்னைக்கு தொழிற்சங்கவாதி பாராளுமன்ற உறுப்பினர் மாறிட்டாரு. அவர் வந்து சொல்றாரு ரெண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி எட்டு ரூபா வழங்கணும். ஆனா அது சாத்தியம் இல்லை. அதை வச்சு நான் அரசியல் செய்ய போறதும் இல்லை, நான் தெளிவாகவே சொல்லிடுறேன். ஆனா ஒரு என்னோட ஒரு சின்ன ஆலோசனை என்னன்னா, இந்த நாள் கூலி சம்பள முறைமை இல்லாம ஆக்கணும். ஒரு புது மாடல் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணா மட்டும்தான் ஒரு மாற்றம் ஒன்று வரும். நம்ம ஒவ்வொரு நாளும் ஆயிரத்தி எழுநூறு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூவாயிரம் அப்படி பேசணும்னு அவசியம் இல்லை. ஒரு ப்ரொடக்டிவிட்டி பேஸ்ட் மாடல் கொண்டு வருவோம், இல்லாட்டி ஒரு வேற மாடல் கொண்டு வருவோம். Honorable leader, I, uh, leader of the house, I would just like to let you know, companies, they will say we will increase the salary and all that, but they will not increase the basic. They are trying to take most out of the workers for absolutely nothing. Honorable Leader, the dollar rate in twenty twenty, seven dollars was the wages after we received the thousand rupees. But once COVID hit and the dollar rate shot up, companies were still paying that thousand rupees, but except for the worker, it became three dollars. How is that fair? And having worked with them for so many years, I have, I have come to understand some, just give me two minutes, please.
ගරු මන්ත්‍රීතුමා ඔබතුමාගේ කාලය අවසන්.
I've come to understand something very simple. Companies are not accountable in this country at all. They behave as though they are not part of Sri Lanka. And constantly we are defending them saying, no, no, we need to protect the Ceylon tea brand. Today, the Ceylon tea brand is smeared with blood. That's the truth. Today, the reason upcountry and the people in the community are like this is only because of the companies. That is the truth. There is no point in us sitting here and playing politics.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා. අවසන් කරන්න.
And just one last thing, Honorable uh, Leader of the House, I would like to take this time to apologize to you for a comment I had made last week. I purely made that comment just to show how it can be if we were to go below the belt. But I would like to take this opportunity to apologize to you and uh, thank you for your patience.
ගරු ගරු අමාත්‍යතුමා සමන්ත විද්‍යාරත්න අමාත්‍යතුමා.
ගරු සභාපතිතුමනි, මේ ගරු ජීවන් තොණ්ඩමන් මන්ත්‍රීතුමා විසින් මතු කරපු කාරණා කීපයකට පැහැදිලි කිරීමක් කිරීමේ අවශ්‍යතාවයක් තියෙනවා. ගරු ජනාධිපතිතුමත් අයවැය ප්‍රකාශ ඉදිරිපත් කිරීමේදී පැහැදිලි කළා. ඔබතුමාත් මං හිතන්නේ පිළිගන්නවා වතුකරේ කම්කරු ජනතාවට ලැබෙන වැටුප ප්‍රමාණවත් නෑ. අද මේ මේ අයවැයේදී අපි රාජ්‍ය සේවකයන්ගේ වැටුප වැඩි කළා. ඒ වගේම පෞද්ගලික අංශ සේවකයන්ගේ වැටුප වැඩි කළා. ඒ වගේම පෞද් වතු ක්ෂේත්‍රයේ ඉන්න කම්කරු ජනතාවෙත් වැටුප වැඩි කරන්න එක්දාස් හත්සිය දක්වා වැඩි කරන්න අපි ඊට අදාළ පාර්ශ්වත් එක්ක මැදිහත් වෙලා සාකච්ඡා කරනවා කියලා අපි පැහැදිලි කරා. ඇත්තටම මේ වෙනකොට මුදල් නියෝජ්‍ය අමාත්‍ය මහාචාර්ය අනිල් ජයන්ත මැතිතුමත් මාත් අපි අමාත්‍යාංශ දෙකේ ඒකාබද්ධ වෙලා වතු හාම්පුත්තුත් එක්ක සාකච්ඡා කරලා තියෙනවා. තවදුරටත් සාකච්ඡා කරන්න බලාපොරොත්තු වෙනවා. ඒ ජනතාව වෙනුවෙන් එක්දාස් හත්සිය ලබා දිය යුතුයි කියන ස්ථාවරය අපි ඉන්නවා මේ මොහොත මේ රටේ දැන් තියෙන වර්තමාන තත්ත්වයට අනුව. ඒ වගේම ඔබතුමා මතු කළා ඔව් ඒක තමයි දැන් වතු හාම්පුත්තුත් එක්ක අපි සාකච්ඡා කරා. ඔවුන්ට තියෙන ප්‍රශ්න දුෂ්කරතාත් කිව්වා. නමුත් අපි සලකනවා පෞද්ගලික අංශයේ අනිත් ක්ෂේත්‍ර වලටත් මේ ඩොලර් එකේ වාසිය අරගෙන ඔවුන්ටත් ඒ වැටුප වැඩි කරගන්න පුළුවන් නම් ඒ ක්ෂේත්‍රෙත් මේක වැඩි කරගන්න බැරි කමක් නෑ කියලා අපි විශ්වාස කරනවා. ඊට අදාළ අනිත් පැත්තෙන් අපි ඔවුන්ට එක වෙලාවක පැහැදිලි කරා රජයක් හැටියට සමාගම් වල දියුණුවටත් උපයෝගී වෙන පාරවල් ටික හදලා දෙනවා නම්, වතු නිවාස ටික හදලා දෙනවා නම්, මොකද ඉස්සර අධිරාජ්‍යවාදීන්ගේ කාලේ නිවාස ටික හැදුවෙත් පාරවල් ටික හැදුවෙත් ඔවුන්ම තමයි කළේ. දැන් ඒ ටික රජයක් හැටියට කරනවා නම් මහජන බදු මුදලින් අපි හිතනවා සමාගම් වල ඊට වැඩිය නම්‍යතාවයක් ගන්න පුළුවන් කියලා. කොහොම නමුත් සමහර සමාගම් ඇත්තට අපිට පෞද්ගලික ලෙස එකඟ වෙලා තියෙනවා අපට ඒ ගාන යන්න පුළුවන්, සාමූහික වශයෙන් යන්නයි අවශ්‍යතාවය තියෙන්නේ කියලා. එහෙනම් අපි ඒ කාර්යයට ඔවුන්ගේ සහාය බලාපොරොත්තුත් වෙනවා. ඒ වගේම ඔබතුමා මතු කරපු කාරණාවලදී අපි වතුකරේ ජනතාවට හැටන් ප්‍රකාශනය අපි ඉදිරිපත් කරේ ජනාධිපතිතුමා වෙන්න පෙර ආතුව අනුර කුමාර දිසානායක සහෝදරයා හැටන් වලදී වසර දෙසිය පිරීම නිමිත්තෙන් මලයගම් ප්‍රජාවට ඉඩමේ අයිතිය ලබා දෙන්න ඕනේ, නිවසේ අයිතිය ලබා දෙන්න ඕනේ, ඔවුන්ට ලිපිනේ අයිතිය ලබා දෙන්න ඕනේ, ඔවුන්ට විදුලිය ලබා ගන්නකොට අර රාධකෘෂ්ණ මන්ත්‍රීතුමා කිව්වා වගේ වතු අධිකාරියෙන් අහන්න අවශ්‍යතාවයක් නැහැ. ඒ අපේ රටේ වැසියෝ, අපේ පුරවැසියෝ, අපේ සහෝදරවරු, එඳ ඔවුන්ට අවස්ථාව ලබා දෙන්න ඕනේ කියලා එඳ ඉඩමේ අයිතිය ලබා දෙනවා. නිවසක අයිතිය අර ඔබතුමා කිව්වා වගේ ඔක්කොටම නිවාස රජයකට එකපාරට හදලා දෙන්න පුළුවන් කමක් නැහැ. අපි මෙවරත් මුදල් මේ වෙනුවෙන් ඉඩම් ඔප්පු ලබා දීමට යම් ප්‍රමාණයකට මුදල් වෙන් කරලා තියෙනවා. ඒ වගේම ඔබතුමා කිව්වා අර වෘත්තීය පුහුණුන් වතුකරේ තරුණ තරුණියන්ට ලබා දීලා ඔවුන්ගේ ජීවන තත්ත්වය උසස් කරන්න අධ්‍යාපන අවස්ථාව හැදි කරලා දෙන්න. අපි ඒ ඒකටත් එකතුව යටිතල පහසුකම් සඳහා රුපියල් මිලියන එක්දාස් අටසීයක් අපි වෙන් කරලා තියෙනවා. ඔබතුමා ස්තුති කරා වගේම අපි ඉන්දියාවට ස්තුතිවන්ත වෙනවා. අපි මේ අවුරුද්දේ මම උදේත් පැහැදිලි කරා නිවාස නිවාස හාරදාස් හත්සියයක් ලබන අවුරුද්දේ හාරදාස් හත්සියයක් සකස් කරන්න සූදානම් වෙලා තියෙනවා. ඒ වගේම ඔබතුමා යෝජනා කරපු අර සුහුරු පන්ති කාමර ව්‍යාපෘති අපි පවත්වාගෙන යනවා. අර කිසිදු පාසලක් වෙනස් කරන්නේ නැහැ. ඒ පාසල් අපි තෝරගන්නේ නැහැ. අධ්‍යාපන අමාත්‍යාංශයෙන් තෝරලා දීලා තියෙන්නේ. ඒ පාසල් වලට ඉදිරියේදී අපි ඒ සුහුරු පන්ති කාමර අදාළ කට්ටල් ලබා දෙන්න සූදානම් වෙනවා.